Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். INDIAN 2 திரைப்படம் சென்சார் சர்டிபிகேட் வாங்கியாச்சு. 3 மணி நேரம் 4 நிமிஷம். ஸோ இந்த படம் வந்து எப்பொழுதுமே Shankar படம்னா 3 மணி நேரம் இருக்கும், அதுக்கு குறைஞ்சி இருக்காது. 2:52, 2:58, 3. இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து 3:20, இது 3:04. ஸோ இந்த படத்தை பொறுத்தவரை அவங்க என்னென்னலாம் அப்ஜெக்ஷன் சொன்னாங்க அப்படின்னு ஒரு 5 இடம் இருக்கு. அதாவது இந்த ஸ்மோக்கிங், அந்த டிஸ்க்ளைமர் போடுவாங்கல்ல, smoking is injurious to health, அது ரொம்ப சின்னதா இருக்கு, அதை கொஞ்சம் பெருசாக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் 1, அதான் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வந்து replace the label bribe market from the visual, no change in duration. அதாவது விஷுவல்ல பிரைப் மார்க்கெட்டுங்கிறத மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ அதை மாத்தியாச்சு. பிரைப் மார்க்கெட்னா லஞ்சம் வாங்குற ஒரு இடம், காய்கறி மார்க்கெட் மாதிரி லஞ்ச மார்க்கெட்டு, அதை மாத்த சொல்லிட்டாங்க, மாத்தியாச்சு. மூணாவது வந்து modify the visual of body exposure, cleavage, அதாவது உடம்ப காட்டுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண் உடலை காட்டுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து மாற்ற சொல்லியிருக்காங்க, அதை மாத்தியாச்சு. நாலாவது கெட்ட வார்த்தைகள், ரீப்ளேஸ் the words 1 2 3 4 5 5 6 7 8 9. அந்த 8 9 எல்லாம் இந்தியன் ஃப்ரம் டர்ட்டி இந்தியன், டர்ட்டின்னு மட்டும் வைக்க சொல்லிட்டாங்க. ஸோ அந்த 8 இடத்துல மாற்ற சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நிறைய கெட்ட வார்த்தைன்னா என்ன, ஹேரு, அதை தமிழ்ல சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வார்த்தைகள் அதெல்லாம் நீக்க சொல்லியிருக்காங்க, நீக்கியாச்சு. அப்புறம் வந்து ஒரு வேற ஒரு படத்துல இருந்து ஒரு காட்சியை வந்து வச்சிருக்காங்க, ஒரு காட்சியோ ஒரு பாடலையோ வச்சிருக்காங்க. அது வந்து இவங்க நீக்க சொன்னதுக்கு அதுக்கு என்ஓசி கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு Shankar ஓட வேற படத்துல இருந்து ஒரு பாட்டு அதை வைக்கிறாங்கன்னா இதுக்கு என்ஓசி வேணும்னு ஒண்ணு Shankar என்ஓசி கொடுத்துருக்காரு, அதனால அதை ஓகே பண்ணிட்டாங்க. ஏன்னா காப்பி ரைட்டுங்கிறது இப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா பாக்குறாங்க. ஸோ அதனால அப்படி ஒரு பிரச்சனை. கரெக்டா இவங்க என்ஓசி கொடுத்ததுனால அந்த பிரச்சனை இல்லை. அது எந்த படத்துல இருந்து வருதுன்னு தெரியல, பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்கு. ஸோ கரெக்டா எவ்வளவு கொடுத்தாங்களோ அவ்வளவு கரெக்டா அப்படியே இருக்கு. அப்ளை பண்ணப்ப 3 மணி நேரம் 4 நிமிஷம், ஆஃப்டர் these objection also 3 மணி நேரம் 4 நிமிஷம் UA certificate கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போதைக்கு லேட்டஸ்டா சென்சார் சம்பந்தமான அப்டேட். ஆனந்த விகடன் அவார்ட்ஸ். ஆனந்த விகடன் பத்திரிகை நிறுவியவர் அப்படின்னு பார்த்தோம்னா எஸ் எஸ் வாசன், மிகப்பெரிய ஜாம்பவான். அவர் தான் வந்து ஜெமினி ஸ்டுடியோவோட ஓனர். அவர் தான் சந்திரலேகாங்கிற மாபெரும் படத்தை எடுத்தவர். சந்திரலேகா, ஔவையார் மாதிரியான ஜெமினி ஸ்டுடியோங்கிறது மிகப்பெரிய கம்பெனி. அதாவது அந்த காலகட்டத்துல வந்து ஜெமினி, ஏவிஎம், பக்ஷிராஜா, இந்த மாதிரி ஏராளமான விஜயா வாகினி மாதிரியான ஏராளமான பெரிய பெரிய நிறுவனங்கள் இருந்தது. அதுல மிக முக்கியமானது ஆனந்த விகடன் பத்திரிகை. அதே மாதிரி ஜெமினி நிறுவனம், இதெல்லாம் எஸ் எஸ் வாசன்கிறவர் மிகப்பெரிய லெஜெண்ட். சந்திரலேகா அந்த காலத்திலே மிகப்பெரிய பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படம், மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். ஸோ அவருடைய பேர்ல எஸ் எஸ் வாசன் அவார்டு முதல்ல உலகநாயகன் kamalhaasan தான் வாங்கினாரு. இந்த முறை வெட்டரன் ப்ரொடியூசர் AVM Saravanan அவர்களுக்கு அந்த விருது வழங்கப்பட்டது. அந்த விருது எப்படின்னா, அவருக்கு உடம்பு ரொம்ப சரியில்லை, அதனால அவருடைய வீட்டுக்கே போய் கொடுத்தாங்க. AVM அவருடைய வீட்டுக்கே போய் உலகநாயகன் kamalhaasan, அந்த ஆனந்த விகடன் பத்திரிகையுடைய ஆசிரியர் சீனிவாசன், இப்ப இருக்கக்கூடிய சீனிவாசன், அதாவது எஸ் எஸ் வாசன், அவருக்கு அப்புறம் பாலசுப்ரமணியம், அதுக்கப்புறம் இப்ப சீனிவாசன். அதே மாதிரி AVM Meiyappa Chettiar, Meiyappa செட்டியாருக்கு அப்புறம் சரவணன், அவருக்கு அப்புறம் அவருடைய பேத்தி இப்ப அருணா குகன், அவங்க தான் பாத்துக்கிறாங்க, குகனோட பையன் AVM. So அப்படி இருக்கிறப்ப அந்த விருது எஸ் எஸ் வாசன் அவார்டை கொண்டு போய், அதாவது life time achievement award, so அதை கொண்டு AVM சரவணனுக்கு உலகநாயகன் kamalhaasan அவர் வீட்டிலே போய் கொடுத்தாங்க. இந்த ஆனந்த விகடன் டீம் போய் கமல் சாரும் போய் கொடுத்து அவரை பத்தி பெருமையா பேசி, ஏவிஎம்முக்கும் அவருக்கும் இருக்கிற நெருக்கத்தை பேசி அவர் கொடுத்ததுங்கிறது ஒண்டர்ஃபுல் ஜெஸ்டர். ஏன்னா நம்ம சத்யஜித் ரே உடம்பு முடியாம ஆஸ்பத்திரியில படுத்து கிடந்தப்ப அவருக்கு வந்து கௌரவ ஆஸ்கார் விருது, ஆனரரி ஆஸ்கார் அவார்டு வந்து நேரடியா வந்து அவருக்கு அந்த ஹாஸ்பிட்டல்லே கொடுத்தாங்க. அதை வந்து இதுல கூட போட்டு காமிச்சாங்க, அந்த ஆஸ்கார் அவார்டுல கூட. அதே மாதிரி இந்த ஆனந்த விகடன் விருதுகள்ல யூடியூப்ல போட்டு காமிச்சாங்க எப்படி கொண்டே கொடுத்தோம் அப்படிங்கிறத. ரொம்ப நெகிழ்வான தருணமா இருந்தது. உலகநாயகன் வர வர பயங்கரம். முன்னாடிலாம் ரொம்ப என்ன சொல்றது, ஈஸியா அவரை பிடிக்க முடியாது, ரொம்ப டஃபா இருப்பாரு அப்படின்லாம் நிறைய வதந்திகளை கிளப்புனாங்க. ஆனா இப்ப தெரியும் அவர் எவ்வளவு தூரம் மென்மையா இருக்காரு, பெரியவர்களை எவ்வளவு தூரம் மதிக்கிறாரு. ஏவிஎம் நிறுவனத்துக்கே போய் அவங்களுக்கு அவார்டு கொடுக்கிறார் அப்படின்னா அவருடைய பணிவு, அவருடைய எளிமை, திரைத்துறை மீது அவர் வச்சிருக்கிற அன்பு. ஏன்னா சமீபத்துல நம்ம சிங்கீதம் சீனிவாசராவுக்கு அவர் எடுத்த விழா, ஒளிப்பதிவாளர்களுக்கு அவர் எடுத்த விழா எல்லாம் பார்த்தோம். யாருமே அந்த மாதிரி பண்ண முடியாது. That shows how much passionate he is. எல்லாரும் நிச்சயமா லைக்காவுடைய அந்த விளம்பரம் பார்த்திருப்பீங்க. லைக்கா யூடியூப் சேனல், லைக்காவுடைய ட்விட்டரோ இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக்லயோ பார்த்திருப்பீங்க. சன் டிவியில ஜூலை 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 3 மணிக்கு indian2 உடைய audio launch. So Sun TV, Kalaignar TV கிடையாது, Sun tv தான். ஏன்னா சன் டிவியில போட்டாதான் வெகுஜன மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுனால அப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. ஒண்ணு, இப்ப உலகநாயகன் kamalhaasan, அட்லி, சல்மான் கான் ப்ராஜெக்டை பத்தி பேசுறாங்க. அதே நேரம் சன் டிவியில indian2 உடைய முதல்ல கமல் படம் இதுக்கு முன்னாடி ஆடியோ லான்ச் அங்க வந்தது இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது Sun tv அவங்க வந்து இது சேட்டலைட் பார்ட்னரா இருந்து போட்டிருப்பாங்க. அவங்க சேட்டலைட் பார்ட்னரா இல்லாமல் இந்த படத்துக்கு கலைஞர் டிவி தான் சேட்டலைட் பார்ட்னர். அப்படி இருக்கிறப்ப அவங்க போட்டதுங்கிறது ரொம்ப அபூர்வம். ஸோ பணம் கொடுத்தா போடுவாங்க, ரைட்டு, பட் ஒத்துக்கணும்ல அவங்க. ஸோ இது ஒரு பெரிய விஷயம், நம்பர் 1.
நம்பர் 2 வந்து SJ Suryah வுடைய ஸ்பீச் சிங்கப்பூர்ல பார்த்திருப்பீங்க. அதுல வந்து ஒரு அருமையான விஷயம் என்னன்னா, SJ Suryah சொன்ன விஷயம், கமல் சார், SJ Suryah, Siddarth 3 பேரும் ஃபிளைட்ல வந்து மலேசியால இருந்து சிங்கப்பூர் வர்றதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. கமல் சார் போய் மலேசியாவுடைய பிரைம் மினிஸ்டரை பாக்குறாரு. பார்த்துட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஒரு பர்டிகுலர் டயத்துக்கு மேல அங்க ஃபிளை பண்ண விட மாட்டாங்க. அந்த ஏர்போர்ட்ல இருந்து இவங்க ஏர்போர்ட் வந்துட்டு அந்த பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல எல்லாம் பேசி ஏதோ இது பண்றாங்க, ட்ரை பண்றாங்க ப்ரொடக்ஷனு. இவங்க போறாங்க. அங்க ஒரு ஸ்ட்ரிக்டான அதிகாரி, சார் விட முடியாது அப்படிங்கிறாரு. நார்மலா வந்து என்னடா நம்ம வந்து ஃபிளைட்ல போகணும்னு நினைச்சோம், இப்ப கார்ல போனா 4 மணி நேரம் ஆகுமே அப்படின்னு நமக்கு கோவம் வரும். ஆனா கமல் சார் ரொம்ப ஹாப்பியா சொன்னாராம், அவர் பண்றதாங்க கரெக்டு, அவர் தான் கடமையை செய்யாம இருந்தார் பாருங்க, அவரும் ஒரு இந்தியன் தான், அதாவது இந்தியன்னா இந்தியன் தாத்தா மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கூப்பிட்டு போய் இவங்களை ஹாப்பி பண்ணி இவங்களுக்கு போய் ரெஸ்டாரண்ட்ல சாப்பாடு வாங்கி கொடுத்து இவங்களோட கார்ல வந்து 4 ஹவர்ஸ் வந்துட்டு இமீடியட்டா ஹோட்டல்ல போய் குளிச்சுட்டு இமீடியட்டா சிங்கப்பூர் ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து கூஸ் பம்ப்ஸா இருந்தது. கமல் சார் வந்து ஒரு நேர்மையான விஷயத்த எவ்வளவு தூரம் மதிக்கிறாரு. ஆமா, நம்ம சட்டத்தை மீறக்கூடாது, நம்ம கார்ல போயிடலாம், நமக்கு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு, நம்ம வந்து மலேசியன் பிரைம் மினிஸ்டரை பார்த்துட்டோங்கிறதுக்காக நம்ம வந்து பிளைட்ல போக வேண்டாம், அது தவறான முன்னுதாரணம் ஆயிடும், அந்த அதிகாரியை நான் பாராட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் அப்படி வந்தது வந்து இந்தியன் தாத்தா இந்தியன் தாத்தா தான், kamalhaasan நேர்மையான கொம்பையா அப்படின்னு ஒரு கூஸ் பம்பை ஏற்படுத்தினுச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மருதநாயகத்தை பத்தி சொல்லியிருந்தேன். மருதநாயகத்துல அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ண வந்தது, அதுக்கப்புறம் அவர் வந்து எல்லாமே சொல்லியிருந்தேன், அந்த அவருடைய எவல்யூஷன் சொல்லியிருந்தேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கமல் சார் வந்து வர்றப்பவே அந்த கேரக்டரா தான் வர்றாரு. அந்த 106 வயது இந்தியன் தாத்தா பழுத்த பழமா ஒயிட் அண்ட் ஒயிட்டை போட்டு அவர் நடையிலேருந்தே அப்படிதான் வர்றாரு. உள்ள வர்றப்பவே, அதாவது நம்ம அந்த ரோட்ல தான் நம்ம பைக் ஓட்டுவோம். இப்ப விஜய் எல்லாம் சாதாரணமா செட்ல பேசிட்டு இருப்பாரு, ஆனா நடிப்பு அப்படின்னு உடனே டக்குன்னு 0ல இருந்து 100 கியருக்கு மாத்துறாரு அப்படின்னு சொன்னோம். பட் கமல் எப்படின்னா அவர் வர்றதே ரோடா தான் வர்றாரு, அவர் தான் ரோடு, அவரை மிஞ்சிலாம் யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் நான்லாம் வந்து அந்த இவர் மார்க் ஆண்டனி படத்துல ஒரு தாடி ஓட்டிட்டு நடிக்கிறதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இவர் 5 மணி நேரம் மேக்கப்பு, அதுக்கப்புறம் நடிப்பு, அதுக்கப்புறம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் 1 மணி நேரம் அந்த மேக்கப்பை ரிமூவ் பண்ணணும், இதுக்கெல்லாம் யாருப்பா காசு கொடுப்பா? அந்த மாதிரி ஒரு பேஷனேட் டைரக்டர், பேஷனேட்டா இருக்கக்கூடியவர் உலகநாயகன் kamalhaasan அப்படின்னு சொன்னார். அதாவது கடல்ல உள்ள திமிங்கலம் kamalhaasan. அவர் வந்து தவுறாரு, தாவுறாரு, நீந்துறாரு, என்னென்னமோ பண்றாரு. நான் ஒரு சின்ன மீனா இருந்து அதை பக்கத்துல பார்த்து என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு நல்லா சொல்றாரு சூர்யா. சொல்றது நல்லா இருக்கு. ஒரே ஒரு சின்ன விஷயம், எல்லாம் பார்ட் 3 பத்தி சொல்றாங்க, அது வந்து பார்ட் 2க்கு தவறான ப்ரொமோஷனு அப்படின்னு சொல்றாங்க. இதே உலகநாயகன் kamalhaasan ஓப்பனா சொன்னாரு, கல்கி படம் ரிலீஸுக்கு முந்தின நாள் நான் இந்த படத்துல 2 காட்சியில தான் வர்றேன், எனக்கு வந்து அடுத்த பார்ட்ல தான் எனக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, நான் அடுத்த பார்ட்டுக்காக தான் இந்த பார்ட்டை ஒத்துக்கிட்டேன்னு சொன்னாரு. I have agreed part கல்கி because of கல்கி 2ன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு கல்கி 1000 கோடியை நோக்கி போயிட்டு இருக்கு. அதாவது அவங்க ஒரு ஹைலைட்டை மென்ஷன் பண்றாங்க. இந்த விஷயம் சிறப்பா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்போ மத்த விஷயம்லாம் வேஸ்ட்னு அர்த்தம் கிடையாது. இவர் சொல்ற மத்த எதையுமே இவங்க போட மாட்டாங்க. கமல் சொல்ற விஷயத்தையோ சூர்யா சொல்றதையோ எது நெகட்டிவா இவங்க போர்ட்ரே பண்ணலாம்னு நினைக்கிறாங்களோ அதை போட்டு இது பண்ணுவாங்க. அந்த அளவுதான் ஹேட்டர்ஸோட நல்ல மனசு இருக்கு.